வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது jaffna first தமிழின் இரவு நேர பிரதான செய்திகளோடு. யாழ்ப்பாணத்தில் இருக்கும் இரண்டு கள்ளர்களை காப்பாற்றும் அமைச்சர் சந்திரசேகர் தான் பெரிய கள்ளர் என பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சபையில் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாநிலத்தில் ஆளுநர் வேதநாயகன் என்ற ஒருத்தர் இருக்கிறார். இவர் வந்து ஜிஏ ஆக இருந்தவர் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கால பகுதிகளில். நான் இப்போது முதல் என்னுடைய முதல் உரையிலே தெளிவாக சொல்லியிருக்கிறேன், வடக்கு மாநிலத்தில் நானூறு லட்சம் அந்த காசு அடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு வைத்தியசாலையில் கள்ளமாக அக்கௌண்ட்டை உருவாக்கி கொமர்ஷியல் பேங்க்ல அக்கௌண்ட் நம்பரை போட்டு காசு அடிக்கப்பட்டிருக்கிறேன் நான் தெளிவாக ரிப்போர்ட்டை கூட எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகருடைய கையில் கொடுத்திருக்கிறேன். எங்களுடைய டிசிசி மீட்டிங்களுடைய சேர்மன் கையில் கொடுத்திருக்கிறேன். அதை காப்பாற்றுவது யார் என்று சொன்னால் வடக்கு மாநிலத்தில் இருக்கிற ஆளுநர் வேதநாயகன். இவர் இந்த வைத்தியர் கேதீஸ்வரன் உட்பட வைத்தியர் சத்தியமூர்த்தி உட்பட இவர்களை எல்லாம் தன்னுடைய ரூமுக்கு கூப்பிட்டு இந்த வைத்தியசாலை ஊழல்களை வெளியே கொண்டு வராமல் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இவர் ஜிஏ ஆக இருக்கும்போது தான், இப்ப இவர் ஆளுநர், இவர் ஜிஏ ஆக இருக்கும்போது தான் இந்த வைத்தியசாலை ஊழல் ஆதார வைத்தியசாலை பருத்தித்துறையில நடந்தது. இந்த ரிப்போர்ட் போட்டிருக்கேன் உங்களுக்கு. ஆகவே தயவு செய்து மனசுல எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவர்களை மனசை தொட்டு கேளுங்கோ. நீங்கள் உண்மையாகவே ஒரு நியாயமான ஒரு அமைச்சராக வடக்கு மாநிலத்துக்கு இருக்க விரும்பினால் நீங்கள் தயவு செய்து ஒரு விசாரணையாக எடுத்துக்கொண்டு கொண்டு செல்லுங்கள். இல்லை நீங்களும் போய் சத்தியமூர்த்தியோட இருந்து, நீங்களும் போய் கேசனோட இருந்து, ஆளுநரோட இருந்தோடு கதைச்சு கொண்டு ஏமாற்ற போகிறீர்கள் என்றால் உங்களுடைய பாராளுமன்ற காலம் வெகு நில வெகு குறைவானதான் இருக்கும். அதை விளங்கிக் கொள்ளுங்க. ரெண்டாவது, அந்த கள்ளன் ஆளுநர் என்று சொல்லப்படுகிற வேதநாயகன் என்ற கள்ளன் அடிச்சிருக்கிறார் ஜி ஏ பிரதீபன் கடிதம். ஜி ஏ பிரதீபன் இருந்தால் தங்களால் நடத்த முடியாது, அதாவது வடக்கு மாநிலத்தை கொண்டு செல்ல முடியாது, ஜி ஏ பிரதீபன் ஒரு மிகப்பெரிய கள்ளன் என்று அவர் இவருக்கு அடித்த கடிதம் ஜூன் மாதம் அடித்த கடிதத்தை உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். வடக்கு மாநிலத்தில் இப்ப மூன்று பேர் தான் மேலாச்சி யாரில் இருக்கிறீங்க. நாங்கள் கீழே டிசிசி மீட்டிங்ல நாங்கள் சின்னப்படிகள் தானே. ஆர் ஆளுநர் வேதநாயகன் முழுக்கள்ளன் என்றக்கூடிய ஆதாரம் இந்த சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இவர் ஜிஏ இருக்கும் போதுதான் இந்த பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இந்த வேலை இந்த குளப்படி நானூறு லட்சம் களவெடுத்திருக்கிறார்கள். ஒன்று. இப்ப அவர் ஜி கவர்னராக இருந்து கொண்டு எங்களுடைய ஜி ஏ பிரதீபன் இப்ப அடுத்த ரெண்டாவது கள்ளனுக்கு அடிச்சிருக்கார் கடிதம். இந்த கள்ளன் இருந்தா எனக்கு கள்ள வேலை செய்யலாம், அந்த ஆதாரத்தையும் உங்களுக்கு தான் தந்திருக்கேன். ரெண்டாவது. மூன்றாவது மேல நீங்கள் இருக்கிறீங்க. இந்த மூன்று கள்ளரும் இருந்து கொண்டு மேல டிசிசி மீட்டிங் ஆமன்ல நாங்கள் வந்து என்னத்தை கதை கேளுமென்று சொல்லுங்க. என்னத்தை எங்களால் கதை கேளுமோ, நீங்க கதைக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் என்னத்தை எங்களால் டிசிசி மீட்டிங் செய்யணும். ஆகவே வடக்கு மாநிலத்தில் ஊழல் ஒழிப்பம், வடக்கு மாநிலத்தில் ஊழல் இல்லைன்னு சொல்ற மூன்று பேருமே கள்ளர். ஏனென்றால் கள்ளரோட சேர்ந்து
ගරු රාමලිංගම් ඇමතුමා
මනි දැන් මේ සභාවට වග කියන්න බැරි නිලධාරීන්ට අපහාසාත්මක කරන එක.
කෙටියෙන් පිළිතුරු දෙන්න.
මං කියන්නේ එයාට එහෙම තොරතුරක් තිබෙනවා නම් ඒක ගිහිල්ලා එක්කෝ පොලිසියට කියලා නැත්නම් C I D කියලා මේ ක්‍රියාමාර්ග ගන්න පුළුවන්. හරි? ඒ පමණක් නෙවෙයි, දැන් මාවත් දැන් ඔරගොඩනේ දාලා තියෙන්නේ. එම නිසා දැන් අර්ජුනා ගැන අපි කියන්නේ කරුණා කරලා මේ අපිට මොනාරි විවේචන කියන්න ඒක වෙනම එකක්. මෙතන එළදාන්ට වේදනාවකට මෙතනට එන්න බෑනේ. ප්‍රදීපන්ට එන්න බෑනේ. නිකන් මෙතන ඔයාට නිදහසක් තියෙනවා කියලා එහෙම එකපාරට එක දිගටම අපහාස කරන වැඩ කරන්න එපා. ඒක තමුසටත් හරි නෑ, ඔයාටත් හරි නෑ, නේ? ඔයා ගිහලා දැන් පිටරට ගිහලා මොකද්ද උනේ කියන එක දන්නවනේ.
හරි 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 ඔබතුමා.
உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும் தானே. அதனால வேண்டி இந்த இடத்துல இல்லாத அதிகாரிகள் மீது பொய்யான குற்றச்சாட்டுகள் முன் வைக்காதீங்க ப்ளீஸ்.
රාමනාථන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා ඒ පිළිබඳව
அவங்களுக்கு வந்து இங்கே பதில் சொல்ல இயலாது. அவங்க பதில் சொல்ல இயலாதாலும் நீங்க உங்களுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லி கொண்டு போகாதீங்க ப்ளீஸ்.
හරි රාමනාථන් අර්ජුනා ගරු මන්ත්‍රීතුමා ඒ පිළිබඳ සැලකිලිමත් වෙන්න ඔබතුමන්.
கருணாகர் கரு கதாநாயகர் நான் தமிழ்ல சொல்றேன். ரெண்டு கள்ளரை இவர் காப்பாத்துறேன்டா இவர் தான் மிகப்பெரிய கள்ளரா இருக்கணும். அதாவது வந்து ஆதாரத்தோட ரிப்போர்ட்டை கொடுத்தா பிறகு கூட அபாசு கருணாட்டு அரைகுறை சிங்களத்துல காய்க்கிறார். ஆதாரத்தோட இந்த பாராளுமன்றத்தில் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கார். ரெண்டு மிகப்பெரிய கள்ளனோட அதை காப்பாத்துற கள்ளன் எப்படிப்பட்ட கள்ளனா இருக்கணும். அதோட சேர்ந்து நீங்க நூற்றம்பத்து பேர் ஒன்பது பேரும் இந்த கள்ளனோட சேர்ந்து நூற்றம்பத்து பேர் ஒன்பத்தொன்பது பேரும் இவரை காப்பாத்துறீங்கண்டா அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எவ்வளவு எவ்வளவு ஒரு மரியாதையை இழக்கிறார் வடக்கு மாநிலத்துல.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
මේ මගේ වෙලාව නැති කර මට තප්පර විස්සක් දෙන්න ඉවර කරන්න. තප්පර විස්සක් දෙන්න. එතකොට ආகவே நாங்கள் கேட்கிறேன் என்றால் ஆளுநர் வேதநாயகன் கள்ளர் என்று இந்த ரிப்போர்ட் கொடுத்திருக்க இவர் ரெண்டாவது ஆளுநர் ஜி ஏ பிரதீபன் கள்ளர் என்ற சகல இன்கொயரி ரிப்போர்ட்டும் இருக்கிறது. மூன்றாவது இந்த ரெண்டு பேருடையும் காசு வேண்டது இவர் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர். ஆகவே இந்த மூன்று கள்ளனும் இருந்து கொண்டு டிசிசி மீட்டிங்ல மேலே இருந்து கொண்டு பார்ப்பாங்களா இருந்தால் இன்னும் வடக்குமான டெவலப் ஆகும். கபீர் ராசிம் வந்துருதுமா. உங்களுடைய இந்த வேளாவ நேரத்தை பாவித்தது உங்களுடைய அனுமதி தந்ததுக்கு மிகவும் நன்றிகள். Thank you.
ස්තුතියි ඔබතුමන්ට.
நுகேகொடை பேரணி அனுர அரசாங்கத்திற்கு கடும் அழுத்தமாக அமையும் என பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலேயே நுகேகொடையில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி பேரணி இடம்பெறவுள்ளது. இதில் பங்கேற்குமாறு எதிர்க்கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அழைப்பு குறித்து கட்சிகள் எடுக்கும் முடிவை நாம் மதிக்கின்றோம் என தெரிவித்துள்ளார். அஸ்வெசும வருடாந்த தகவல் புதுப்பிப்புகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அஸ்வெசுமவில் முதல் முறையாக பதிவு செய்து தற்போது கொடுப்பனவுகளை பெறும் மற்றும் பெறாத குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் இந்த புதுப்பிப்பை மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் குறைகளை சமர்ப்பித்த விண்ணப்பதாரர்கள் தங்கள் தகவல்களை புதுப்பிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை என்றும் வாரியம் தெரிவித்துள்ளது. ஏனெனில் விண்ணப்பதாரர்கள் ஏற்கனவே தகவல் ஆய்வுக்காக அனுப்பப்பட்டுள்ளனர் என்றும் நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. மேலும் தகவல்களை மீண்டும் உறுதிப்படுத்தும் போது குடும்ப உறுப்பினர்களிடையே தேசிய அடையாள அட்டை மற்றும் செயற்படக்கூடிய கையடக்க தொலைபேசி இலக்கம் என்பன இருப்பது அத்தியாவசியமாகும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் H T T P S e services dot W B B dot G O V dot L K என்ற இணைய முகவரிக்கு சென்று கியூ ஆர் தாளில் குறிப்பிடப்பட்டுள்ள தமது எச் எச் இலக்கம் மற்றும் தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை பயன்படுத்தி தகவல் முறைமைக்குள் உட்பிரவேசித்து தகவல் உறுதிப்படுத்தல் மெனுவிற்கு சென்று குடும்ப தகவல்களை உள்ளிடலாம். அவ்வாறு இல்லையெனில் பிரதேச செயலகத்தின் நலன்புரி கொடுப்பனவு தகவல் பிரிவுக்கு செல்வதன் மூலமாகவோ அல்லது கிராம உத்தியோகத்தர் ஊடாக ஆண்டு தகவல் புதுப்பிப்பு விண்ணப்ப படிவத்தை பிரதேச செயலகத்தின் நலன்புரி கொடுப்பனவு பிரிவில் சமர்ப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளில் மறைந்து போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடும் ஏழு பேர் இலங்கை அதிகாரிகளிடம் சரணடைய ஒப்புக்கொண்டுள்ளார்கள் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குறித்த ஏழு பேரும் இலங்கையை பூர்வீகமாக கொண்டவர்கள் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விஷ போதைப் பொருளொழிப்புக்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய நிகழ்ச்சி திட்டத்தின் கொழும்பு மாவட்ட செயற்பாடு திட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைகள் நாளை திங்கட்கிழமை ஆரம்பமாக உள்ளது. இதற்காக நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு பரீட்சை நிலையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. இம்முறை மூன்று லட்சத்தி நாற்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து பேர் பரீட்சைக்காக விண்ணப்பித்துள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் ஏ கே எஸ் இந்திகா குமாரி லியானகே தெரிவித்துள்ளார். நாளைய தினம் ஆரம்பமாக உள்ள பரீட்சைகள் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை இடம்பெற உள்ளன. வத்தளை போலீஸ் பிரிவில் கைத்துப்பாக்கியுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அல்விஸ் டவுன் சந்தியில் போலீசாரின் கட்டளையை மீறி சென்ற கார் ஒன்றை வத்தளை போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவினர் துரத்தி சென்று நிறுத்தி சோதனை செய்துள்ளனர். இதன்போது குறித்த காரின் சாரதியின் இருக்கைக்கு அடியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கைத்துப்பாக்கியொன்றை மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதன்படி குறித்த காரின் சாரதி கைது செய்யப்பட்ட நிலையில் அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கைத்துப்பாக்கியை மற்றொரு நபரிடம் வழங்குவதற்காக எடுத்து சென்றமை தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து குறித்த நபரையும் வத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாபுல பகுதியில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பத்தி மூன்று வயதுடைய யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது.